வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக நம்ம இந்திய அணி முதலாவது நாளே அபாரமான ஆட்டம். வரலாறு காணாத ரொம்ப மோசமான படுதோல்வியை தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்த டே ஒன்லயே அவங்க உறுதி பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம நம்ம ஜஸ்பிரீத் Bumrah இது வரைக்கும் நம்ம இந்திய கிரிக்கெட் வரலாறு பார்க்காத ஒரு புதிய சாதனையையும் இந்த மேட்ச்ல இன்னைக்கு டே ஒன்ல நிகழ்த்திருக்காரு. அதாவது இன்னைக்கு காலையில அப்போலோ டயர்ஸ் அப்படிங்கிற அந்த புதிய ஜெர்சி ஸ்பான்சரோட தான் நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் மேட்சை இன்னைக்கு காலையில விளையாட துவங்கியிருந்தாங்க. ஸோ சுப்மன் கில் நம்ம இந்திய அணியின் புதிய டெஸ்ட் கேப்டன் அவரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவ்வளவு துரதிருஷ்டமா அவருக்கு அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற மாதிரி இன்னைக்கும் கில் அவர் toss இழந்திருந்தாரு. ஸோ இந்த மேட்ச்ல toss இழக்கிறது ஒரு துரதிருஷ்டமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து மண்ணுல போய் கில் அவர் விளையாண்ட அஞ்சு டாஸையும் கில் அவர் தோத்து போயிருக்காரு அப்படிங்கிறத கண்டிப்பா இந்த இடத்துல ஞாபகப்படுத்தியே ஆகணும். ஸோ ஆக மொத்தம் கில் கேப்டனாக ஆறு டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் விளையாண்டுட்டாரு. ஆறு ஆட்டமும் toss தோத்துருக்காரு அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப பெரிய ஒரு துரதிருஷ்ட வசமான விஷயம் இது கில் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. அந்த வகையில வெஸ்ட் இண்டீஸ் நாங்க toss ஜெயிச்சிட்டோம், நாங்களே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்தாங்க. ஆனா அவங்க எடுத்த முடிவு ரொம்ப பெரிய தவறான முடிவு அப்படின்னு நம்ம இந்திய அணி ரொம்ப சீக்கிரமாகவே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு உணர்த்திட்டாங்க. ஏன்னா ஓப்பனரா வந்த சந்தர்பால் அவருடைய மகன் இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு எதிராக விளையாண்டுருக்காரு. பதினோரு பந்து ஃபேஸ் பண்ணி ஒரு ரன் கூட எடுக்காம டக் அவுட் ஆகி வெளியேறினாரு. சிராஜ் அவர் தான் சந்தர்பால் அவரை அவுட் ஆக்கி விக்கெட்டை தூக்குனாரு. அதுக்கப்புறமா ஜான் கேம்பல் மற்றொரு ஓபனர், அவர் கொஞ்சம் ஃபோரை அடிச்சு எங்க நல்லா விளையாட போறாரோ அப்படின்னு பார்த்தா அவர் கூட எட்டு ரன்னுக்கே நம்ம ஜஸ்பிரீத் Bumrah அவர் அவுட் ஆகி தூக்கிட்டாரு. இப்படி இருக்க இந்த மேட்ச் துவங்குறப்ப ஃபர்ஸ்ட்லேயே பாத்தீங்கன்னா பிச் ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் செஷன் அதாவது லஞ்ச் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா விளையாண்டுட்டா அதுக்கப்புறமா பேட்டிங் பிச் மாதிரி மாறிடும், ரொம்ப அபாரமா ரன் குவிக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பத்திலேயே பிச் ரிப்போர்ட்ல தகவல் சொல்லியிருந்தது. ஆனா இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே வெஸ்ட் இண்டீஸ் அணி toss ஜெயிச்சு அவங்க பேட்டிங் பண்ண வந்துட்டு அட்லீஸ்ட் லஞ்ச் வரைக்குமாவது அவங்க பார்த்து விளையாடணும்ல, அந்த பொறுப்பு எதுவுமே இல்லாம பொட்டு பொட்டுன்னு அடுத்து அடுத்துன்னு விக்கெட்டுகளை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா வந்த பிராண்டன் கிங் அவரும் பதிமூணு ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி விளையாண்டு ஃபோர் ஃபோரா அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டாரு. அடுத்ததா வந்த கேப்டனான சேஸ் அவர் தான் கொஞ்ச நேரம் களத்துல நின்று விளையாண்ட மாதிரி தெரிஞ்சுது. ஆனா அவருமே கூட பாத்தீங்கன்னா கடைசியா ஒரு இருபத்தி நாலு ரன் தான் அடிச்சாரு. அவரும் சிராஜ் அவர் கையில கேட்சை கொடுத்துட்டு அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. அதே போல மற்றொரு சீனியர் பிளேயரான ஷாய் ஹோப் அவரும் வெஸ்ட் இண்டீஸ் அணியை காப்பாத்துறதுக்காக எவ்வளவோ போராடினாரு. இருபத்தி ஆறு ரன் அதிகபட்சமா அடிச்சாரு. ஆனா அவருமே குல்தீப் அவருடைய பால்ல கிளீன் பவுல்டு ஆகி விக்கெட்டை இழந்து வெளியேறினாரு. அதுக்கப்புறமா ஜஸ்டின் அவரும் நம்ம ஜஸ்பிரீத் Bumrah அவர் போட்ட ஒரு அன்பிளேயபிள் பால்ல கிளீன் பவுல்டு ஆகி அவுட் ஆகி வெளியேறினாரு. ஸோ இவர் தான் வெஸ்ட் இண்டீஸ் அணி பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான ரன் ஒரு முப்பத்தி இரண்டு ரன் எடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்த கெர்லி அவர் ஒரு பதினொன்னு, வாரிகேன் அவர் ஒரு எட்டு, ஜான் ஒரு ஒன்று. இப்படி அடுத்தடுத்து வந்தது எல்லாருமே போலர் தான். பேட்ஸ்மேன்களே அங்கே ஒழுங்காக விளையாட முடியல அப்படின்னா போலர்கள் அவங்க மட்டும் என்ன பண்ணிட முடியும்? எல்லாருமே போட்டு போட்டுன்னு அவுட் ஆகி வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வெறும் நாற்பத்தி நான்கு ஓவர் மட்டுமே தான் வெஸ்ட் இண்டீஸ் விளையாண்டாங்க. ஆனால் எடுத்த ரன் நூத்தி அறுபத்தி இரண்டு. ஸோ வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க பேட்டிங்க்கு வந்ததும் தெரியல, மொத்தமாக அவுட் ஆகி போனதும் தெரியல. அவ்வளவு மோசமாக ரொம்ப சீக்கிரமா நம்ம இந்திய அணியின் போலர்கள் அவங்களுடைய பந்து வீச்சை தாங்க முடியாம போட்டு போட்டுன்னு விக்கெட்டுகளை இழந்து அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இதுல நம்ம Bumrah பார்த்தீங்கன்னா மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. ஸோ இந்த மூன்று விக்கெட்டுகள் மூலியமா தான் Bumrah கிரிக்கெட் வரலாறு நம்ம இந்தியா இது வரைக்கும் பார்க்காத, முக்கியமா கபில் தேவ் இன்னும் முன்னாள் ஜாம்பவான்கள் எல்லாருமே செஞ்ச அந்த ரெக்கார்டை இன்னைக்கு Bumrah பிரேக் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ரெக்கார்ட் டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bumrah தான் இது வரைக்கும் நம்ம இந்திய அணி பக்கம் இருந்து கம்மியான ஆட்டங்கள்லேயே ஐம்பது விக்கெட்டை டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துல எடுத்த முதலாவது பிளேயர் அப்படிங்கிற பெருமையை சேர்த்திருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி ஜஹல் ஸ்ரீநாத், இஷாந்த் சர்மா, ஏன் நம்ம கபில் தேவ் அவர் கூட இந்த லிஸ்ட்ல இருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி நான்கு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு மேட்சுக்கு தான் ஐம்பது விக்கெட்டுகளை எடுத்திருக்காங்க டெஸ்ட் மேட்ச்ல. ஆனா நம்ம ஜஸ்பிரித் Bumrah இருபத்தி நான்கு மேட்சுக்கு கம்மியான மேட்சுக்கு ஐம்பது விக்கெட்டுகளை தற்போது இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக. இது நம்ம இந்திய அணிக்கு கண்டிப்பா ஒரு புதிய வரலாறு, யாரும் செய்யாத நிகழ்த்தாத சாதனை இது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிதான் ஆகணும். அதுக்கப்புறமா இந்த ரன்னை சேசிங் பண்ண வந்தாங்க நம்ம இந்திய அணி. ஸோ வெஸ்ட் இண்டீஸ் அணி எடுத்தது நூத்தி அறுபத்தி இரண்டு. கண்டிப்பா நம்ம இந்திய அணி மிகப்பெரிய அளவுல வெஸ்ட் இண்டீஸ் அணியை புரட்டி புரட்டி எடுக்க போறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவருடைய துவக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுல இருந்து மாற்றம் அடைஞ்சு சற்றே கொஞ்சம் வித்தியாசமாக தான் பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் அவர் பேட்டிங் பண்ணாரு. ஸ்லோவா விளையாண்டாரு. அதாவது எப்படியாவது ஹண்ட்ரட் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோட தான் ஜெய்ஸ்வால் அவர் பேட்டிங் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதே போல அவருக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு மறுமுனையில கே எல் ராகுல். கே எல் ராகுல் அதே போல ஜெய்ஸ்வால் ரெண்டு பேருமே ஸ்லோவா விளையாட நம்ம இந்தியனின் ஸ்கோரும் மெதுவாக தான் உயர்ந்துச்சு. ஸோ அந்த இடத்துல நம்ம இந்தியாவுக்கு ஒரு கெட்ட செய்தி மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா மைதானத்தில் மழை பிடிச்சிக்கிச்சு. அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் காலையில் இந்த மேட்ச் துவங்குறப்ப மழை பெய்யறதுக்கான அந்த கிளைமேக்டே கிடையாது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அந்த ஒரு டீ பிரேக்குக்கு அப்புறமா நம்ம இந்தியா பேட்டிங் பண்ண வந்தாங்க. கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சதால ஆட்டத்தினுடைய மொமெண்டம் கொஞ்சம் ஸ்லைடாக பார்த்தீங்கன்னா அப்படியே வெஸ்ட் இண்டீஸ் அவங்க பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஜெய்ஸ்வால் தேவையில்லாம அவர் அவுட் ஆக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சு. அரை சதம் அடிப்பார் அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ஆறு ரன்லேயே ஜெய்ஸ்வால் அவருடைய விக்கெட்டை பரிதாபமா இழந்தாரு. அதே போல அதுக்கப்புறமா வந்த நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் இதுக்கு முன்னாடி டெஸ்ட் ஆட்டத்துல நல்லா விளையாண்டுருக்காரு. இன்னைக்கு அபாரமா விளையாட போறாரு அப்படின்னு பார்த்தா சாய் சுதர்ஷன் அவர் கூட ஏழு ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. முக்கியமா பாத்தீங்கன்னா அங்க கிளைமேக்டே ஒரு மாதிரி ஈரப்பதமா இருந்ததால இந்திய பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் தடுமாறவே ஆரம்பிச்சிட்டாங்க. சாய் சுதர்ஷன் பிக் இன்னிங்ஸ் விளையாட வேண்டியவர் ஏழு ரன்ல பரிதாபமா அவுட் ஆகி வெளியேறினாரு.
இப்படி இருக்க அதுக்கு அப்புறமாக தான் கேப்டனான சுப்மன் கில் அவரே உள்ள வந்தாரு. சுப்மன் கில் நிதானமா விளையாண்டுகிட்டு இருந்தாரு. அதே போல மறுமுனையில அது வரைக்கும் பொறுமையா விளையாண்ட கே எல் ராகுல் அவருடைய அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணாரு. ஸோ கே எல் ராகுல் எப்பெல்லாம் நம்ம இந்தியா தடுமாற்றத்துல இருக்காங்களோ அந்த எல்லா நேரத்துலையுமே நம்ம இந்திய அணியை காப்பாத்திருக்காரு கே எல் ராகுல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில இன்னைக்கும் கே எல் ராகுல் ஒரு பிக் இன்னிங்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்னிங்ஸை கே எல் ராகுல் நம்ம இந்திய அணிக்கு எதிராக இன்னைக்கு விளையாண்டிருந்தாரு. ஆனா மறுமுனையில கேப்டனான சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா அப்படியே மேட்சை ஸ்லோவா பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி தான் கில். அதே போல ஃபிஃப்டி அடிச்சதுக்கு அப்புறமா கே எல் ராகுல் ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்லோவா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே முடியறதுக்கு ஓவர்கள் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. லைட்டிங்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா டிம் ஆகிக்கிட்டே வந்துச்சு. ஸோ கடைசி நேரத்தில் விக்கெட் எழுந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம இந்திய பேட்டர்கள் ரெண்டு பேருமே பந்து வீணானா பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஸ்லோவா ஒரு போர் இன்னிங்ஸ் போர் பேட்டிங்கை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் காரணமா கடைசி வரைக்கும் கே எல் ராகுல் அதே போல சுப்மன் கில் ரெண்டு பேருமே அவங்க அவங்களுடைய விக்கெட்டை காப்பாத்திக்கிட்டாங்க. முப்பத்தி எட்டு ஓவர் நம்ம இந்திய அணி விளையாண்டிருந்தாங்க. நூத்தி இருபத்தி ஓரு ரன் எடுத்திருந்தாங்க. இன்னும் நாற்பத்தி ஓரு ரன் மட்டுமே நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்கள விட பின்தங்கி இருக்காங்க. இன்னும் அடுத்த அடுத்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா இன்னும் இரண்டு நாட்களுக்கு பீச் நல்ல பேட்டிங் பீச்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நாளைக்கு டே டூ அதுக்கப்புறமா டே த்ரீ பேட்டிங் பிச்சாக ஒரு சிறப்பான பிச்சாக கண்டிப்பா இந்த பிச் இருக்கும். நிச்சயமா நம்ம இந்தியா ரெண்டு நாள் வச்சு பேட்டிங் பண்ணாங்கன்னா ரொம்ப பெரிய ஸ்கோரை அடிச்சிடலாம். அதுக்கப்புறமா ஃபோர் ஃபைவ் கண்டிப்பா ரொம்ப கடினமான பிச்சாக இருக்கும். அதனால நிச்சயமா இந்த மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு தோல்வி இந்த மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க அடையறதுக்கான வாய்ப்பு தற்போது நம்ம இந்திய அணி ஏற்படுத்தியிருக்காங்க. அதே போல நம்ம இந்திய அணிக்கு அபாரமான வெற்றி முதலாவது நாள்லயே நம்ம இந்தியா விளையாண்டு முடிச்சிருக்காங்க. ஆனாலுமே இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா ஜெயிப்பாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்ற மாதிரி தான் தற்போது இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா நல்ல லீடிங்லயும் இருக்காங்க.